நாங்க கூட்டணி ஆட்சியில தான் இருப்போம், அதுல ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிறதையும் வலியுறுத்தும், அதை பற்றி அதிகமாக பேசணும், யாரோட கூட்டணி போக போறோம் அப்படிங்கிறது இப்ப முக்கியம் இல்லை, நாங்க வலியுறுத்துற அந்த கருத்து தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இது வரைக்கும் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு பரிசோதனை முயற்சி இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. மத்தியில் இருக்கக்கூடிய அரசுகளில் தான் கூட்டணி அரசுங்கிறது அமைந்திருக்கிறது. கூட்டணி கூட்டணி ஆட்சிங்கிறது சரியா தவறா சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி கூட்டணி ஆட்சிங்கிறது எப்போன்னா அது காலத்தின் தேவையாக இருந்திருக்கிறது. எப்போ அது வந்து காலத்தினுடைய தேவையாக இருந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியில் வந்து congress கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஆளும் கட்சியாக, வலிமை வாய்ந்த ஆளும் கட்சியாக இருந்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வந்து நெருக்கடி நிலையை இந்திரா காந்தி கொண்டு வந்தப்போ தான் அதை எதிர்த்து எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிறப்ப தான் ஜனதா உருவாகிறது. அப்புறம் எதிர்க்கட்சிகளுடைய கூட்டணி அரசு அப்படிங்கிறது உருவாகிறது. அதற்கு பிறகு மறுபடியும் congress வலிமையாக ஒன்று சேர்றப்ப அந்த congress ஐ வீழ்த்த வேண்டும்ங்கிற அடிப்படையில் தான் மறுபடியும் தேசிய முன்னணியாக இருக்கட்டும், விபி சிங், ஐ கே குஜரால், தேவகவுடா எல்லாருமே அடுத்தடுத்து வந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஓகே.
இன்னைக்கு bjp வலிமையாக இருக்கிறது. இப்போ bjp வலிமையாக இருக்கிற பொழுது நீங்கள் இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக கவனித்தீங்கன்னா எப்போ வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது மத்தியில் அமைந்திருக்குன்னு சொன்னால், ஒரு துருவமாக ஒரு கட்சி இருக்கிற பொழுது அதற்கு இன்னொரு துருவத்தில் வலிமை வாய்ந்த எதிர்க்கட்சிகள் இல்லாத காலகட்டத்தில் தான் வந்து ஒரு கூட்டணி ஆட்சிங்கிறது இங்கே அமைந்திருக்கிறது. congress வலிமையாக இருந்த பொழுது அதற்கு எதிராக எல்லா எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த கூட்டணியில் இருந்த ஒரு கட்சி தான் bjp. ஜனசங்கம் அன்னைக்கு ஜனசங்கம், அப்புறம் bjp யாக இருந்தது. அப்புறம் bjp இன்றைக்கு வளர்ந்து இன்னைக்கு bjp வந்து பெரிய கட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. இன்னைக்கு bjp அளவுக்கு வலிமையான கட்சியாக அதை எதிர்கொள்ளக்கூடிய பெரிய கட்சியாக congress இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணிங்கிறது ஒன்று bjp க்கு எதிரான கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கி இருக்கிறது. அப்போ இந்த இரு துருவம் என்பது ஒரு வலிமையான எதிர்க்கட்சி இன்னொரு வலிமையான எதிர்க்கட்சிங்கிறது இல்லாமல் ஒரே ஒரு வலிமையான எதிர்க்கட்சி, அதுக்கு எதிராக வந்து வலிமையற்ற பல எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாக்குதுங்கிறது தான் மத்தியிலையுமே ஒரு இயல்பான ஒன்றாக இருக்கிறது. இந்த கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சியில் இடம் தருவதுங்கிறது ஒரு ஜனநாயக ரீதியிலான ஒன்று அப்படிங்கிறதாக இது வரைக்குமே மத்தியில் கூட அமையவில்லை. அது வந்து வேற வழி இல்லாமல் காலத்தின் தேவைகள் தான் அப்படி உருவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் திமுக வெர்சஸ் அதிமுகங்கிற இரண்டு துருவ கட்சிகள் தான் இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி கடந்த தேர்தல் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம். வரக்கூடிய தேர்தலில் அது பலவீனம் ஆகுமா ஆகாதங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஆனால் ஒவ்வொரு தேர்தலையுமே வந்து ஒவ்வொரு விதமான முழக்கம் முன்வைக்கப்படுவதை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக திமுக இல்லாத ஆட்சி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலில் முழக்க வைக்க முன்வைக்கப்பட்ட முழக்கம். அப்போ திமுக தனியாக நிற்கிறது, திமுக கூட்டணியில் சில கட்சிகள் இருக்கிறது, அதிமுக தனியாக நிற்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நிற்கிறாங்க, மக்கள் நல கூட்டணி உருவாகிறது, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி அப்போ தான் முத முதல்ல வர்றாங்க. திமுக அதிமுகவை தவிர இந்த மூன்று கட்சிகளுமே, அதாவது மக்கள் நல கூட்டணியாக இருக்கட்டும், மக்கள் நல கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, மூன்றுமே திமுக அதிமுக நாங்கள் தான் மாற்று, திமுக அதிமுக அல்லாத கட்சிகள் திமுக அதிமுக இல்லாத ஆட்சி அமைப்பதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னாங்க. அன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அன்புமணி ஆகிய நான் அப்படிலாம் சொன்னாருங்கிறத நமக்கு தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுங்கிறது அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கவில்லை. அதிமுக தான் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை பொறுத்த வரைக்கும் கலைஞரும் இல்லை ஜெயலலிதாவும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் அரசியல் வந்து வெற்றிடம் உருவாகிவிட்டது. கலைஞரும் கிடையாது, ஜெயலலிதாவும் கிடையாது, மிகப்பெரிய வெற்றிடம் உருவாயிடுச்சு. அதனால திமுகவோ அதிமுகவோ ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிற ஒரு முழக்கம் முன்வைக்கப்பட்டது. அன்னைக்கு களத்தில் இருந்த கட்சிகள் மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் போன்றவர்களுமே கூட, கமலஹாசன் போன்றவர்கள் கூட அப்படியான ஒரு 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 கருத்தாக்கத்தை முன்வைத்து தான் வர்றதுக்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த தேர்தலையுமே அது வந்து வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறத பார்க்கணும். மறுபடியும் திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ கலைஞர் ஜெயலலிதா ரெண்டு பேரும் இல்லாத ஒரு வெற்றிடத்தில் கலைஞர் இல்லாத வெற்றிடத்தை திமுக நிரப்பி விட்டது அப்படின்னு தான் நினைக்கிறேன். கலைஞர் இல்லாத காலகட்டத்தில் ஸ்டாலின் ஒரு தலைவராக உருவாகிவிட்டார். தொடர்ச்சியாக வெற்றிகளை திமுக கூட்டணி பெற்றிருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இல்லாத வெற்றிடத்தை இன்னும் எடப்பாடி பழனிசாமியால் முழுமையாக நிரப்ப முடியாத ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கிறப்ப இன்றைக்கு பாமக ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் வந்து இப்போ விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக அவங்களுடைய பிரதிநிதிகள் வந்து அவங்க தான் பதில் சொல்லணும். ஆனால் ஒரு தகவலுக்காக நான் சொல்கிறேன். என்னென்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து அவங்க வந்து ஆட்சி இது தேர்தல் அரசியலுக்கு வருகிற பொழுது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத அவங்க ஒரு கொள்கை முழக்கமாக வச்சிருந்தாங்க. எப்படி திமுக ஒரு ஐந்து முழக்கங்கள் இருக்கிறதோ, மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சி மாதிரி அவங்க வந்து வைத்திருந்தார்கள். ஆனால் அதை வந்து வலியுறுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு கடந்த காலத்தில் அமையலை. இப்போ வந்து அவர் விட திருமாவளவன் வந்து ஒரு கூட்டத்தில் பேசுகிறப்ப அவர் வந்து தன்னுடைய பழைய கடந்த கால வரலாற்றை சொல்கிற பொழுது அதை சொன்னார். அந்த அந்த ஒரு வீடியோ போட்டாங்க, அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்திங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது எங்களுடைய ஒரு ஐடியலான ஒரு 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 லட்சியவாதமாக இருக்கிறது, ஆனால் இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை வலியுறுத்துவோமா இல்லையா அப்படிங்கிறத சொன்னாங்க.
கடைசியாக வெளியிட்ட அறிக்கையிலும் அதை தெளிவுபடுத்தினார்.
ஆனால் அது அவங்களுடைய கொள்கை, அது அவங்களுடைய இப்போ மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது திமுக உடைய கொள்கை. ஆனால் திமுக வந்து காங்கிரஸோட அல்லது வேறு கட்சிகளோட வந்து நீங்கள் வந்து சுயாட்சி மாநில சுயாட்சி ஏற்றுக்கொண்டால் தான் கூட்டணி அப்படின்னு திமுகவும் வலியுறுத்தலை. அப்படி வலியுறுத்துவதற்கான சூழல் அல்லது அந்த பலம்ங்கிறது திமுகவுக்கும் இன்னைக்கு அமையவில்லை. அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகள். இது ஒரு ஒரு இது தெளிவுபடுத்துவதற்காக நான் சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கூட்டணி ஆட்சி அப்படின்னா இரண்டு கேள்விகள் இருக்கின்றன. ஒன்று, பாமக தலைமையிலான கூட்டணி ஆட்சியா அல்லது அந்த கூட்டணி ஆட்சியில் பாமக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா கடந்த காலங்களிலெல்லாம் பாமக எங்களுடைய தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு தான் தொடர்ச்சியாகவே சொல்லி வந்திருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களை தான் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி வந்திருக்கிறார்கள். இப்போ பாமக இப்போ வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்படி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அங்க முதல்வர் வேட்பாளர் யார், அண்ணாமலையா அன்புமணி ராமதாசா என்கிற கேள்வி இருக்கிறது. இந்தியா அதாவது தேசிய அளவில் பெரிய கட்சியாக வந்து bjp இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjp ஒரு வலிமை வாய்ந்த கட்சியாக நாங்கள் இருக்கிறோம் சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி
இது இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரப்போ இது வந்து சிக்கலாக இருக்காது. ஏன்னா இங்க முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற தேவையில்லை.
சிக்கல். அப்போ வந்து முதல்வர் வேட்பாளர் அல்லது கூட்டணி ஆட்சினா முதல்வர் யாரு துணை முதல்வர் யாருங்கிற கேள்வி எழுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது.
இதே சட்டப்பேரவை தேர்தல்னா அது சிக்கல் வரும்.
சட்டப்பேரவை தேர்தல் நீங்கள் கூட்டணி ஆட்சி அப்படின்னு நீங்கள் வர்றப்பே வந்து இப்போ முதல்வர் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருகிறது அல்லது எத்தனை அமைச்சர்கள் அப்படின்னு வருகிற பொழுது அந்த கேள்வி வந்து எழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பாமக கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது அப்படின்னா பாமக தலைமையிலே ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறதா அல்லது ஒரு கூட்டணி ஆட்சிங்கிறது அமையப் போகிறது. அந்த கூட்டணி ஆட்சியில அந்த கூட்டணியில பாமக இடம்பெறுமா என்கிற கேள்வியுமே இருக்கிறது. அப்படி பார்க்குறப்ப நீங்கள் வந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி அவங்க ரெண்டு பேருமே கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு கான்செப்ட் இன்னைக்கு வரைக்கும் ஒத்துக்கல. குறிப்பாக திமுக கூட்டணி ஆட்சிங்கிறத வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் தெரியல. நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இருந்தாலுமே இப்போ திருமாவளவனுக்கு ஏற்கனவே ஒரு கொள்கை இருக்கிறது, அல்லது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே அறிவித்திருந்தாலுமே கூட vijay அதை புதிதாக களத்துக்கு வரக்கூடிய vijay அதை சொல்லுகிற பொழுது அது மிகப்பெரிய அளவில் ஒரு விவாத பொருளாக மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஓகே,
அப்போ vijay வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு தயார் அப்படிங்கிற ஒரு சூழல், ஏன்னா அவருடைய பேச்சிலே திமுக தான் அவர் விமர்சனம் செய்தார், அதிமுக பெரிய அளவில் விமர்சிக்கவில்லை. அப்படிங்கிறப்ப அதிமுக தரப்புல வந்தும் தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்க வேண்டாம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சூழலில் இப்போ அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி சேர்ந்தால் அந்த அதற்கு அந்த அது கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு கருத்தை அதிமுக ஏற்றுக்கொள்ளுமாங்கிறதுக்கு அதிமுக தான் பதில் சொல்லணும். அங்கேயுமே என்ன சிக்கல்னா, vijay சொல்லுகிற பொழுது என்ன சொன்னார்னா, நம்முடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு நம்மளை நம்பி சில பேர் வருவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லுகிற பொழுது தன்னுடைய தலைமை என்பதை vijay தெளிவுபடுத்தி விட்டார்.
அவர் தெளிவுபடுத்த.
அப்படின்னாலுமே கூட அந்த கூட்டணி ஆட்சி தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சி தான். அப் அந்த கூட்டணியில் அதிமுக இடம்பெற்றாலும் சரி அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற்றாலும் சரி விஜயினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் அந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும். அதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா? தம் ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி போகுமான்னு தெரியல. கடந்த காலங்களில் வந்து நடிகர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை பாமக வைத்திருக்கிறது. ரஜினிகாந்த் வந்து பல கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். இப்போ அந்த விமர்சனங்கள்லாம் கொஞ்சம் அந்த விமர்சனத்தின் வெப்பம் மட்டுப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு அப்படி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணிக்கு போவாங்களா என்னங்கிறது உறுதியாக தெரியல. அப்படி போனால் அவர்கள் விஜயனுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்கிற பல கேள்விகள் இருக்கின்றன. அதனால இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வரி ஸ்டேட்மெண்ட்டை வைத்து மட்டுமே நம்ம ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சரி, ஆல்ரைட்.